Hi students, 12th physics lesson 4ல் உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் ஃபுல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். பிளேலிஸ்ட்லேயும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா பாட வாரியாக கொடுத்துருக்கேன். தேவைப்பட்ட மற்ற பாடங்களுக்கு உண்டான வீடியோவை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக முக்கியமான 5 மதிப்பெண் வினா, மின்மாற்றியின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை விளக்குக. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஃபர்ஸ்ட் இந்த கேள்விக்கு டயக்ராம் ரொம்ப என்னது அப்படின்னா முக்கியம், சரிங்களா? இதனுடைய படம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வரைஞ்சுக்கோங்க அப்படின்னா படத்தை நீங்கள் தெளிவாக என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வரைஞ்சுக்கிடணும். ஒரு மின்மாற்றியோட உள்ளகத்துல அதிக பரிமாற்று மின் தூண்டல் கொண்ட ஒரு கம்பிச்சுருள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சுற்றி வச்சிருக்கோம். என்ன பரிமாற்று தூண்டல்? இந்த கம்பிச்சுருள் சுத்தி இருக்கோமா? இந்த கம்பிச்சுருள் எப்படி உடையுது அப்படின்னா அதிக பரிமாற்று மின் தூண்டல் கொண்ட கம்பிச்சுருளை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சுத்திருக்கோம். இதனுடைய இந்த உள்ளகம் இருக்கா, இது எந்த மெட்டலால ஆனதுன்னு பாத்தீங்க அப்படின்னா சிலிக்கன் மற்றும் எஃகால என்னது அப்படின்னா ஆனது. இந்த தகடு எதால் ஆனது? சிலிக்கன் மற்றும் எஃகு. இந்த கம்பிச்சுருள் எப்பேற்பட்ட கம்பிச்சுருள்? அதிக பரிமாற்று மின்திறன் கொண்ட கம்பிச்சுருளை சுத்தி இருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த கம்பிச்சுருளுக்கு ஒரு இன்புட், ஒரு உள்ளீடு மின்னழுத்த வேறுபாடு கொடுப்போம். அந்த உள்ளீடு மின்னழுத்த வேறுபாடு கொடுக்கக்கூடிய கம்பிச்சுருளை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா முதன்மை கம்பிச்சுருள், அதாவது பி அப்படின்னு சொல்றோம். இதை உள்ளீடு கொடுத்தா நமக்கு என்ன வரணும்? வெளியீடு வருமா? இந்த வெளியீட்டு திறன் இருக்கக்கூடிய கம்பிச்சுருள் தான் என்ன சொல்றோம் அப்படின்னா துணை சுருள் அப்படின்னு சொல்றோம். இந்த துணை சுருள் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எஸ்ன்னு சொல்லுவோம். வேற ஒன்றும் இல்லை, முதன்மை சுருளை பின்னும் துணை சுருளை எஸ்ன்னு சொல்றோம். முதன்மை சுருள் என்னது? உள்ளீடு கொடுக்கறதா முதன்மை சுருள், வெளியீடு கொடுக்கறது என்னது அப்படின்னா துணை சுருள், சரிங்களா? இந்த உள்ளகமும் கம்பிச்சுருளும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா காப்பிடப்பட்டு, அதாவது எந்த விதமான எதுவுமே அதில் இந்த இது கரண்டோ வேற எதுவுமே இதாகாது, காப்பிடப்பட்டு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஊடகத்துக்குள்ள இந்த சர்க்கியூட் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா உள்ளக்க வச்சிருக்காங்க. இதுதான் இதனுடைய அமைப்பு. ரொம்ப எளிமையான அமைப்பு தான், சரிங்களா? ஸோ ஒன் டைம் நீங்களாவே ஒன் டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதை நீங்க படிக்காமலே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா எழுதிடலாம், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய செயல்பாடு பார்க்க போறோம். இந்த ஃபர்ஸ்ட் கம்பிச்சுருள் இருக்கா, இந்த முதன்மை கம்பிச்சுருளை மாறுதிசை மின்னழுத்த மூலத்தோட என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால முதன்மை கம்பிச்சுருள்ல ஒரு மின்னியக்கு விசை உருவாகுது. முதன்மை கம்பிச்சுருள் மின்னியக்கு விசை உருவாகிறதுனால ரெண்டாவது கம்பிச்சுருள்ல என்ன தூண்டப்படுது? மின்னியக்கு விசை என்னச்சு அப்படின்னா தூண்டப்படுது, சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் கம்பிச்சுருள்ல எதோட இணைச்சிருக்காங்க அப்படின்னா மாறுதிசை மின்னழுத்த மூலத்தோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த கம்பிச்சுருள் என்ன உருவாகுது? ஒரு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இதுல மின்னியக்கு விசை உருவாகிறதுனால எதுலையும் மின்னியக்கு விசை தூண்டப்படுது? இந்த துணை கம்பிச்சுருளையும் என்ன உருவாகுது அப்படின்னா மின்னியக்கு விசை தூண்டப்படுது. சரிங்களா? அப்புறம் வழக்கமா மின்னியக்கு விசை என்ன சொல்லுவோம்? இபி அப்படின்னு சொல்லுவோம். இதுல இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு என்ன சொல்லுவோம் அப்படின்னா விபின்னு சொல்லுவோம். ரெண்டுமே எப்படிதான் இருக்கும் அப்படின்னா சமமாக தான் இருக்கும். அதான் அடுத்த மைண்ட்ல என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா எழுதியிருக்கோம். முதல் கம்பிச்சுருளை தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை என்ன செய்யும் அப்படின்னா இபி, முதன்மை கம்பிச்சுருள் பிரைமரி அப்படிங்கிறனால பி போட்டிருக்கோம். அதுக்கு அளிக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு என்னது அப்படின்னா விபி. ரெண்டுமே எப்படிதான் இருக்கும் அப்படின்னா ஈக்குவலா இருக்கும். இது எந்த சமன்பாடுல அப்ளை பண்றோம் அப்படின்னா ஃபாரடே விதி இருக்கா? விதி என்னது? இ. இங்கிறது என்னது? மின்னியக்கு விசையா? Equal to minus d by dt N phi B. இது எதை குறிக்கி? காந்த பாயத்தை குறிக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா தான் ஜஸ்ட் இங்கே எழுதியிருக்கேன். இந்த எண்ணெய் எங்க எழுதியிருக்கோம் அப்படின்னா முன்னாடி எழுதியிருக்கோம். இந்த பிங்கிறது முதன்மை கம்பிச்சுருள் என்னது அப்படின்னா குறிக்குது. So minus NP equal to D காந்த பாயம் பை டிடி. சரி, இப்போ முதன்மை கம்பிச்சுருள் போட்டாச்சா? இப்போ துணை கம்பிச்சுருள் செகண்டரி காயில் போட போறோம். ஸோ அதனால என்ன செய்ய போறோம் அப்படின்னா இங்கே நம்ம எஸ்ன்னு பார்க்க போட போறோம். சரிங்களா? அப்ப இந்த துணை கம்பிச்சுருள் இருக்கக்கூடிய மின்னியக்கு விசை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா இஎஸ்னும், இந்த துணை கம்பிச்சுருள் இருக்கக்கூடிய மின்னழுத்த வேறுபாடு விஎஸ்ன்னு வச்சிருக்கோம். ரெண்டு ஈக்குவலா இருக்கும். சேம் ஃபாரடே அப்ளை பண்ண போறோம். இங்க பிக்கு பதிலாக ஜஸ்ட் என்ன போட்டிருக்கோம்? எஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பிங்கிறது பிரைமரி காயில், இந்த எஸ்ங்கிறது செகண்டரி காயில், துணை கம்பிச்சுருள். ஸோ இங்கே பி போட்டிருக்கோம், இங்கே எஸ் போட்டிருக்கோம். இந்த சமன்பாடு 1 வச்சுக்கோங்க, சமன்பாடு 2 வச்சுக்கோங்க. சமன்பாடு 2ஐயும் சமன்பாடு 1ஐயும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா வகுக்க போறோம். அதான் என்னது? VS by VP, ES by EP. So இந்த டேர்ம் எழுதியாச்சு, அதுக்கு கீழே இந்த டேர்ம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஈக்குவலாக இருக்குது, அதெல்லாம் கேன்சல் பண்ணிடலாமா? இந்த ரெண்டு என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் இங்கே என்னது அப்படின்னா ப்ளஸ். அப்போ நம்ம என்ன எழுத போறோம்னா VS by VP equal to NS by NP. இது என்ன சொல்றோம் அப்படின்னா கான்ஸ்டன்ட் கேன்னு வச்சிருக்கோம். இந்த கே எதை குறிக்குது அப்படின்னா மின்னழுத்த மாற்ற விகிதத்தை இந்த கே என்ன செய்யும் அப்படின்னா குறிக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு லட்சிய மின்மாற்றி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். லட்சிய மின்மாற்றி நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட்டும், அதாவது உள்ளீடு திறனும் வெளியீடு திறனும் நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னா சமமா இருக்கும். சரிங்களா? ஆனா ஆக்சுவல் அப்படி இருக்குமா அப்படின்னா இருக்காது. எப்பவுமே உள்ளீடு கொடுக்க விட வெளியீடு கம்மியா தான் இருக்கும். லட்சிய மின்மாற்றி அப்படிங்கிறது அப்படி நடந்துச்சுன்னா அந்த மின்மாற்றி எப்படி இருக்குன்னு சொல்றோம். என்ன மின்மாற்றி? லட்சிய மின்மாற்றி. அப்போ உள்ளீடு திறனும் வெளியீடு திறனும் சமமா இருக்கு. அதை கொடுக்கக்கூடிய பவர் என்னது அப்படின்னா விபி இன்டு விஐ. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இது பிரைமரி காயில், இது செகண்டரி காயில் அப்படிங்கிறனால இதை நம்ம எழுதியிருக்கோம் விபி IP equal to VS IS எழுதிருக்கோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த விபியை இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போ இங்கே மிச்சம் என்ன இருக்கும்? ஐபி மட்டும் இருக்கும். விஎஸ் பை இந்த விபி எங்கிட்டு கொண்டு வந்துருவோமா? இங்கே விபி, இங்கே என்எஸ் இருக்கும், IS இருக்கும். இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய IS திரும்ப நம்ம எங்கிட்டு வரோம்? இங்கிட்டு கொண்டு வரலாமா? அப்போ என்ன வரும் நமக்கு? IP by IS equal to இங்கே நமக்கு என்ன இருக்கு பாருங்க, விஎஸ் பை விபின்னு வரும். இது வசதிக்காக ஃபர்ஸ்ட் விஎஸ் பை விபினும் ஐபி பை ஐஎஸ்ன்னு செகண்ட் மாற்றி எழுதிருக்கோம். இந்த சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க. இப்போ சமன்பாடு 3ஐயும் சமன்பாடு 4ஐயும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஈக்குவல் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே என்ன வருதுன்னு பாருங்க. இந்த விஎஸ் பை விபி எழுதியாச்சு, என்எஸ் பை என்பி எழுதியாச்சு. விஎஸ் பை விபி எப்படி எழுதலாமா? ஐபி பை IS எழுதலாமா? ஸோ அதை தான் இங்கே என்ன எழுதியிருக்கோம், ஐபி பை IS. இந்த ரெண்டு சமன்பாடையும் ஈக்குவல் பண்ணி எழுதியிருக்கோம், அவ்வளோதான். ஓகேங்களா? எழுதிருக்கு எல்லாமே என்னது அப்படின்னா ஸ்மால் we. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு பெரும மதிப்புக்கு எழுதணும். இப்போ நான் கண்டுபிடிச்ச ஒரு சின்ன மதிப்புக்கு, இதே இது ஒரு பெரும மதிப்புக்கு எழுதணும்னா எல்லாத்துக்கும் என்ன போடுவோம் அப்படின்னா கேபிட்டல் வி கேபிட்டல் வி போடுவோம், அவ்வளவுதான். சரிங்களா? இதே இது ஏற்று மின்மாற்றி இருக்கிற கண்டிஷன் என்னது அப்படின்னா secondary coil greater than primary காயிலா இருந்துச்சு அப்படின்னா என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத எழுதியிருக்கேன். அதே மாதிரி இறக்கு மின்மாற்றியா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன கண்டிஷன் எழுதியிருக்கேன். ஸோ இந்த கண்டிஷன் ரொம்ப முக்கியம். ஸோ இதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற எந்த கொஸ்டின் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.